அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். என்னடா புதுசாக ஒரு தலையங்கம் போட்டிருக்கேன்னு நீங்கள் பார்ப்பீங்க. நானே உண்மையிலுமே இதை பார்த்தோன்னு ஒரு பிரமிப்பாக தான் எனக்கு இருந்தது. என்னன்னு சொன்னால், ஆட்டுப்புழுக்கை ஆட்டுப்புழுக்கையை நாங்கள் அமேசானில் விற்கலாம், சேல் பண்ணலாம். என்னடா இது இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு விடயம் ஒன்றை நான் பார்த்தோன்னு எப்படியாவது இதை வீடியோக்குள்ளே உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சி நான். இப்போ நாங்கள் ஸ்ரீலங்கால எல்லாம் ஆடுகள் நிறைய வளர்ப்போம். ஆனால் அந்த ஆட்டின் புழுக்கியல் எல்லாத்தையும் நாங்கள் சேர்த்து ஒரு பட்டியாக இருந்தால் தான் அதை எடுத்து நாங்கள் விக் விற்கக்கூடிய மாதிரி அதை தோட்டங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வீடியோண்ட நான் பார்த்தேன். நான் எப்படின்னு சொன்னால், அமேசானில் ஒரு இளைஞர், இருபத்தொரு வயது இளைஞர் ஆட்டுப்புழுக்கைகள் எல்லாத்தையும் சேர்த்து வெயிலில் நல்லா காய விட்டு அதை பேக் பண்ணி அமேசான் ஆன்லைன் விற்பனை தளம் அதில் சேல் பண்ணி கொண்டிருக்கிறார். நான் முதல்ல என்ன நினைச்சேன்னு சொன்னால், அந்த ஸ்டார்டில் முதல்ல என்ன நினைச்சேன்னா, அந்த அமேசானில் விற்பனை நடக்குது, இது வந்து ஒரு பெரிய கம்பெனி, அவர் அவர்கள் தாங்கள் தான் இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேகரித்து ஒரு ஸ்டோர் மாதிரி வச்சுட்டு விற்பார்கள் என்று நான் நினைச்சேன். ஆனால் அப்படி இல்லை மக்களே. தெரியாதாக்களுக்காக சொல்கிறேன். எனக்கும் முதல் இது எப்படி செய்கிறதண்டே தெரியாது. இப்போ பார்க்கும்போது உண்மையாக ஆட்டுப்புழுக்கையில் எல்லாம் இந்த விலையாண்டு பார்த்தோம்னு சொன்னால், அமேசானில் நீங்கள் ஒரு கூகுளில் போய் செக் பண்ணி பாருங்க, ஃபோன் எல்லார்ட்டையும் இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் இந்தியன் காசுக்கு. அப்போ ஸ்ரீலங்கா காசுன்னு சொன்னால் மூண்டால நாங்கள் அதை பெருக்கி பார்த்தோம்னு சொன்னால் ஏழாயிரத்தி சொச்சம் வருது. அப்போ பாருங்க, எவ்வளவு ஒரு வித்தியாசமான ஒரு வியாபாரம். வீட்டில் இருந்து கொண்டே பெண்களே இந்த தொழிலை செய்யலாம். அது எப்படி செய்யலாம், அந்த ஆன்லைனில் எப்படி இதுகளை நாங்கள் ஓன் பண்ணி இந்த பிஸ்னஸை செய்கிறேன்னு சொல்லி வீடியோவில் இருக்குது, யூடியூப் வீடியோவில் இருக்குது. உங்களுக்கு முடிஞ்சால் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து உங்களுக்கு இது பலன் இருக்குமான்னு சொன்னால் நீங்கள் தொடர்ந்து அதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி யூடியூப்பில் இப்படி போட்டு பாருங்க. இப்போ சில பிஸ்னஸ்கள் எல்லாம் இப்படி செய்கிறதுன்னு சொல்லியே யூடியூப்பில் இருக்குது, அதில் போய் நீங்கள் பார்க்கலாம். இது எனக்கு உண்மையாகவே பிடிச்சிருந்தது இந்த நான் பார்த்த விடயம். அதால் உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ஆட்டுப்புழுக்கையில் இருந்து பிஸ்னஸ் செய்யக்கூடிய வகையில் கூடியிருக்க ஒரு முதலீடு இல்லாமல் நாங்கள் இதை செய்யலாம். இது யாரும் செய்யக்கூடிய ஆட்கள் செய்யலாம். அதால் நான் இந்த ஐடியாவை உங்களுக்கு தாரேன். செய்யக்கூடிய ஆட்கள் இதை செய்யலாம். இந்தியாவில் மட்டும் நான் பார்த்ததில் இந்தியாவில் இருந்து மட்டும்தான் இந்த பிஸ்னஸ் நடக்குது. இலங்கையில் நிறைய பேர் தொழில் இல்லாமல் இது எப்படி என்ன செய்யலாம்னு யோசிக்கிற ஆட்களுக்கு இது ஒரு ஐடியாவாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சூப்பரான வீடியோவில் சந்திப்பேன் மக்களே. நன்றி, வணக்கம்.